என் மண் என் மக்கள் யாத்திரை திமுகவிற்கு நடுக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதாக மத்திய அமைச்சர் l.MURUGAN தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று ஹாட்ரிக் சாதனையாக மூன்றாவது முறையாக 400 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க இருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக இந்த நிகழ்ச்சியில நம்முடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய நட்டாஜி அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறது நமக்கெல்லாம் மட்டற்ற மகிழ்ச்சி. நம்முடைய இந்த யாத்திரையை ராமேஸ்வரத்துல நம்முடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்கள் தொடக்கி வைத்தார்கள். இன்றைக்கு இந்த யாத்திரையை நம்முடைய 200வது தொகுதியில நம்முடைய நட்டாஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த யாத்திரையுடைய நிறைவில நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வர இருக்கிறார்கள். இந்த யாத்திரையை கண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திமுகவுக்கு, ஸ்டாலினுக்கு, ஊழல்வாதிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிற இந்த யாத்திரை என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக அரசியலில ஒரு வரலாற்று தடம் பதித்த இந்த யாத்திரையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த யாத்திரை மூலம் நாம் போன முறை வெற்றிவேல் யாத்திரை நடத்தி 4 சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருந்தோம். இந்த முறை இந்த யாத்திரை மூலம் 40 பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம். இந்த யாத்திரையினுடைய வெற்றியாக நமக்கு இந்த யாத்திரை கொடுக்க போகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.